Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கருவாட்டு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அந்த கருவாட்டு தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, அப்புறம் ச சுட சுட சாதத்தில் போட்டு சாப் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி வாழை கருவாடு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த கருவாடுனாலும் இதே மெத்தட்லேயே செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அந்த வாழை கருவாடு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு நான் வாழை கருவாடு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கருவாடு கிடைக்குதோ நீங்கள் எடுத்துக்கோங்க. சிலது பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன், சிலது கொஞ்சம் இப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் தட்டையாக இருக்குது, இது கொஞ்சம் கனமாக இருக்கனால இப்படி போட்டிருக்கேன். இப்படியே போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணியும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ வந்து நம்ம சுடுதண்ணில் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கருவாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல நமக்கு காய வைப்பாங்க, சுத்தம் இல்லாமல் இடத்துலலாம் காய வைப்பாங்க. அதனால் நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதில் இருக்க இந்த அழுக்கெல்லாம் போயிடணும். அந்தளவுக்கு கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்தா தான் இந்த தொக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வெந்து வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியை நறுக்கி வச்சுருக்க மூணு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன்.
இந்த தக்காளியும் நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த தொக்கோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மசாலாலாம் எதுவும் போட வேணாம். உப்பு மட்டும் வேணால் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்காக மசாலாலாம் அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கழுவிட்டனால அந்த உப்புலாம் போயிருக்கும், இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதில் வந்து கலந்த மிளகாத்தூள், குழம்பு தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருந்தால் எரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும், அதனால் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இதுவே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மசால் வாடெல்லாம் நல்லா போட்டு வதங்கட்டும். இப்போ இந்த மசால் வாடை போகிறதுக்காக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ காரம்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். காரம் பத்தலை, நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அந்த மசால் வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த கருவாடை சேர்த்துடலாம். கருவாடை வந்து முதவே சேர்க்கக்கூடாது, சேர்த்துட்டா அப்படியே ரொம்ப உடஞ்சி போயிடும். இது நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் அந்த கருவாடு வேகிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ வந்து சளி இருமலாக இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு இந்த கருவாடு தொக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கம்ம கம்மன்னு கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரசத்துக்கு அதுக்கப்புறம் சாம்பாருக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்று கூட்டம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.